வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் CMA course, அதனுடைய வாய்ப்பு என்ன, தகுதி என்ன என்பது பற்றியெல்லாம் உரையாட இருக்கிறோம். நம்மோடு உரையாட இருப்பவர் அறிவு ப்ரோ அகாடமியின் இயக்குனர் திரு கிறிஸ்டோபர் கௌதம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
CMA course, CMA கோர்ஸோட எக்ஸ்பான்ஷன் என்ன, அதுக்கான தகுதிகள் என்ன, ஸ்கோப் என்ன, ஒரு அறிமுக உரை.
Sure sir. CMA, right? சிஎம்ஏனா cost management accountant sir, right? So cost and management அக்கௌண்டன்ட்னா என்ன, ரைட்? இது எப்போ வந்துச்சு, ரைட்? எதுக்கு இருக்குன்னு வெரி இம்பார்ட்டண்ட். அது ஒரு டிஃப்ரென்சியேஷன் ரொம்ப புரியணும். ஏன்னா மேஜர் கொஸ்டின் என்ன கேட்பாங்கன்னா ஸ்டூடெண்ட்டுக்கும், சார் சிஎம்ஏக்கும் சிஏக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு ஃபஸ்ட்டே கேட்டுருவாங்க. அதை கிளாரிஃபை பண்ணிடுறேன் ஃபஸ்ட்டு. இப்போ ஒரு கம்பெனி அந்த காலத்தில் வந்து ஒரு இது எப்போ எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா, அந்த காலத்தில் வேர்ல்டு வார் போயிட்டு இருக்கும் போது பொருளை வந்து அதிகமாக ப்ரைஸிங் பண்ணிட்டு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு நீட் ஆயிடுச்சுன்னு. ஸோ என் கவர்மெண்ட் என்ன நினச்சுன்னா, இவன் ஒரு 10 ரூபா பொருளை வந்து 100 ரூபா ஆகுதுன்னு விற்கிறான், ப்ராஃபிட் பண்ணுறான் வாரில் வச்சு. ஸோ அதுக்காக எடுத்துகிட்டு வந்தது தான் கோர்ஸ். இந்த கோர்ஸ் CMA India course. என்ன பண்ணுவாங்கன்னா, காஸ்ட் அக்கௌண்டன்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பொருள் எவ்வளோ காஸ்ட் ஆகுது கரெக்டாக சொல்லுவாங்க. அதுக்கு தான் இந்த கோர்ஸ், ரைட்? ஸோ மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸில் is the king CMA India. So இப்போ ஆஸ் வெல் அஸ் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டிங்னா என்னதுன்னா, நம்ம பசங்களுக்கு ஆல்ரெடி 12th ஸ்டாண்டர்டில் படிச்சிருப்பாங்க commerce students, financial accounting, management accounting, cost அக்கௌண்டிங்னு இருக்குது. Financial accounting is a book keeping ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. That is ஆனதை ரெக்கார்ட் பண்ணுறது. மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டிங் அந்த அனலைஸ் ஏன் இதாகுது, எப்படி குறைக்கலாம், அதுதான் மேனேஜ்மெண்ட். காஸ்ட் அக்கௌண்டிங் வந்து நான் சொன்ன மாதிரி costing of the manufacturing, cost ஷீட்லாம் create பண்ணுவாங்க. இந்த மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டிங்கும் காஸ்ட் அக்கௌண்டிங் ஃபினான்ஷியல் செக்டரில் CMA தான் ஸ்கோப் அதிகம், right? So CMA is for those kind of people who are looking into cost management accountants in simple terms.
இது மெயினாக மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி, ப்ரொடக்ஷன் இண்டஸ்ட்ரியோட ரிலேட்டடாக இருக்கும்.
கரெக்ட். காஸ்ட் அக்கௌண்டிங் வந்து ப்ரொடக்ஷன் ரிலேட்டட் தான் sir. So every manufacturing company has to have a cost audit and a cost accountant. So scope வந்து நம்ம தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியும், ரைட்? நம்ம மேனுஃபேக்சரிங் ஹப், ரைட்? ஸோ நிறைய CMA opportunities இருக்குது.
Job opportunities.
சிஎம்ஏக்கான qualification என்ன, அதுக்கான என்ட்ரன்ஸ் எப்படி இருக்கும்?
ஓகே, இப்போ CMA வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறவங்க, let's say நம்ம போர்டு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறவங்க சிபிஎஸ்சியாக இருக்கலாம், இல்லைனா ஒரு சே 12th board exam state போர்டாக இருக்கும், தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு. அதே மாதிரி ஐசிஎம்ஏஐன்னு இருக்குது, Institute of ஒரு say Cost and Management Accountant of India. அவங்க தான் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க, அவங்க தான் ஸ்டடி மெட்டீரியல் சிலபஸ்லாம் ட்ராஃப்ட் பண்ணுறாங்க. அது வந்து கவர்மெண்ட் பாடி. ஸோ அங்கே எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. நம்ம அந்த கோர்ஸை ரெஜிஸ்டர் பண்ணி கிளியர் பண்ணோம்னா நம்ம வந்து அந்த CMA ஆகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சார், இப்போ CMA பார்த்தீங்கன்னா மூணு லெவல் இருக்குது: CMA foundation, CMA inter, CMA final. So இது மூணுத்தையும் கிளியர் பண்ணிட்டு அதே மாதிரி ஆர்டிகல்ஷிப்னு ஒன்று இருக்குது. ஆர்டிகல்ஷிப்னா நீங்கள் வந்து ஒரு CMA கீழே போய் வேலை செஞ்சு கற்றுக்கிற மாதிரி. அதுதான் ஸ்கோப். ஐ மீன், அதுதான் ஒரு ஓவர் வியூ சார்.
இப்போ CMA foundation enter ஆகிறதுக்கான என்னென்ன தகுதிகள், எப்படி பண்ணணும்?
ஓகே, CMA foundation தான் first level. Only simple qualification 12th standard pass. நீங்கள் 12th, yes, any stream sir, 12th standard pass ஆனீங்கன்னா CMA foundation start பண்ணலாம்.
Any stream,
இப்போ CMA foundation பார்த்தீங்கன்னா நாலு பேப்பர், நாலு பேப்பர். ஒன்று வந்து இங்கிலீஷ், பிஸ்னஸ் கம்யூனிகேஷன் அண்ட் லான்னு சொல்லுவாங்க. ஓகே, அது ஒன்று. செகண்ட் பேப்பர் வந்து financial accounting and cost accounting. Third paper வந்து எக்கனாமிக்ஸ். லாஸ்ட் பேப்பர் வந்து மேக்ஸ். இதுதான் சார்.
MCQ pattern தான் இருக்குமா?
எல்லாமே MCQ sir. இது ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் லெவல் வந்து ஃபுல்லாக 100% MC objective based question தான்.
சரி, அது படிக்க வேண்டிய பீரியட் எவ்வளோ இருக்கும்?
ஸோ இப்போ ஃபவுண்டேஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா that is good enough sir. இப்போ டிசம்பர் எக்ஸாம் எழுதணும். இப்போ ரெண்டு வாட்டி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க, ஒரு say January and December normally. ஆனால் சம்டைம்ஸ் எலெக்ஷன் வரும், சம்டைம்ஸ் அது கான்ஃப்ளிக்ட் இருக்கும்போது போஸ்ட்போன் பண்ணுவாங்க. ஸோ ரெஜிஸ்டர் பண்ணுறது 6 மாதம் முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும் sir.
Second level of course பற்றி சொல்லுங்கள்.
செகண்ட் level of course பார்த்தீங்கன்னா CMA இன்டர்னு சொல்லுவாங்க சார். CMA முடிச்சுட்டு, ஃபவுண்டேஷன் முடிச்சுட்டு CMA inter பண்ணலாம். இல்லைன்னா கிராஜுவேஷன் முடிச்சுட்டு பண்ணலாம். ஆனால் இந்த கிராஜுவேஷன் முடிச்சுட்டு பண்ணால் ஒரு ஆர்ட்ஸ் பண்ணுறவங்க வந்து CMA inter graduation ஆனாவும் பண்ண முடியாது.
ஐ see.
So only people who are commerce ஃபீல்டில் கிராஜுவேட் ஆகிறவங்க.
பிகாம் மாதிரி முடிச்சாதான்.
பிகாம் மாதிரி முடிச்சா ஆர் சயின்ஸ் கூட ஒத்துக்கிறாங்க சார். ஆர்ட்ஸ் தான் ஒத்துக்க மாட்டுறாங்க
I see.
எலிஜிபிலிட்டியா, right? So CMA foundation clear பண்ணிட்டு CMA inter பண்ணலாம். இல்லைன்னா graduation of science and arts வந்து பண்ணலாம். இதுதான் eligibility criteria of CMA.
Science and commerce.
Science and commerce, right? So that is the eligibility criteria for CMA inter sir. Inter பார்த்தீங்கன்னா எட்டு பேப்பர். ஸோ இங்கேயும் ஒரு concept of group, professional exam எடுத்தாவே ஒரு குரூப் கான்செப்ட் இருக்கும் சார் செகண்ட் லெவல் எல்லாம் பார்த்தீங்கன்னா. ஸோ குரூப் 1, குரூப் 2, எட்டு பேப்பர்னாலும் ஈக்குவலாக நாலு நாலுன்னு டிவைட் பண்ணியிருக்காங்க சார். ஸோ இந்த நாலு நாலு பேப்பர்லையும் நீங்கள் கிளியர் ஒரு ஒரு குரூப்பாக கிளியர் பண்ணலாம். இல்லைன்னா ரெண்டு குரூப்பையும் எழுதி கிளியர் பண்ணலாம். ஸோ இந்த எட்டு குரூப்லேயும் நீங்கள் வந்து 40 இன் ஈச் பேப்பர், ஓவராலாக 50 வாங்கணும் சார்.
That is ஒரு ஒரு பேப்பரும் 40 மேலே வாங்கிட்டு டோட்டல் பண்ணும் போது நாலு பேப்பர் எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு குரூப் எழுதுறீங்கன்னா டோட்டல் பண்ணும் போது ஒரு 200, 400க்கு 200ஆவது வாங்கணும். அப்போ தான் கிளியர். ஏன்னா நான் 40 40 40 வாங்கினேன்னா 160 ஆயிரும். அது வந்து கிளியர் ஆகிற மாதிரி. ஸோ திருப்பியும் எல்லா பேப்பரையும் எழுதுற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் இந்த passing criteria, 40 in each paper, overall 50. அதை கிளியர் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து சிஏ இன்டர் கிளியர் பண்ண, CMA இன்டர் கிளியர் பண்ண மாதிரி சார்.
தேர்ட் ஃபேஸ்.
தேர்ட் வந்து CMA final sir, right? CMA ஃபைனல்லையும் வந்து எட்டு பேப்பர் இருக்கு, ரைட்? ஸோ அது ஒன்றும் அட்வான்ஸ்ட் வெர்ஷன்ஸ் ஆஃப் திங்ஸ். அவங்க அதுவும் அதே பேட்டர்ன் தான் சார். ஆனால் இதோட ஒரு ஆர்டிகல்ஷிப், CMA ஃபைனல் பண்ண முன்னாடி ஒரு ஆர்டிகல்ஷிப்னு ஒன்று பண்ணணும் சார். ஒரு கம்பல்சரி 15 மந்த்ஸ் ஆர்டிகல்ஷிப் பண்ணாதான் CMA ஃபைனல் பண்ண முடியும். இல்லைன்னா எழுத முடியாது. அது எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா இதுலேயே போட்டிருக்கான். You have to. ஆனால் ஆர்டிகல்ஷிப் பீரியட் வந்து 3 வருஷம். ஆனால் கம்பல்சரியாக CMA ஃபைனல் எழுத முன்னாடி 15 மந்த்ஸாவது நீங்கள் பண்ணணும். ஸோ அப்போ தான் நான் சொன்ன மாதிரி தான் ஆர்டிகல்ஷிப் வந்து ஒரு CMA அடியில் வேலை செஞ்சு, ஓகே எப்படி கற்றுக்கிறான், அப்போ தான் ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இதுக்காக ஒரு கான்செப்ட்.
இப்போ இந்த CMA முடிக்கிற மாணவர்களுக்கு என்னென்ன மாதிரி வேலைவாய்ப்புகள்?
ஸோ CMA முடித்தோடனே, ரைட், உங்களுக்கு வந்து ஒரு கம்பெனியில் ஃபினான்ஸ் செக்டரில் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இப்போ நான் வந்து மேனுஃபேக்சரிங் செக்டரில் போக வேணான்னு நினச்சா கூட, ரைட், அங்கே மேனுஃபேக்சரிங் தான் கிங். அதில் நிறைய ஸ்கோப் இருக்குது. எல்லா இதுலேயும் CMA தான். இல்லை நான் வந்து எனக்கு சர்வீஸ் இண்டஸ்ட்ரி கம்பெனியில் வேலை செய்யணும், அங்கேயும் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்னு ஒன்று இருப்பான், ரைட்? ஸோ அங்கேயும் வேலை செய்யலாம். ஸோ நான் டாக்டரோட கம்பேர் பண்ண மாதிரி தான் நான் கம்பேர் பண்ண போகிறேன். ஒன்று சார், டாக்டர் வந்து என்ன பண்ணுவார்? அவர் டாக்டர்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் வேலை செய்வார், இல்லைன்னா கிளினிக் ஸ்டார்ட் பண்ணுவார், ஆர் என்னன்னா டீச்சிங் ஃபீல்டில் இருப்பார், இல்லைன்னா அவர் பிஸ்னஸ் ஃபீல்டில் இருப்பார், ரைட்? அதே மாதிரி தான் சிஎம்ஏயும் ஒரு கான்செப்ட் பார்த்தீங்கன்னா, he can work for a company, either for a manufacturing company or a service company or any company, ஒரு finance advisory management role and CFO கூட ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது சார். நிறைய நான் CMA பார்த்துருக்கேன். CFO of a கம்பெனியில் அந்த பொசிஷனில் இருப்பாங்க, டைரக்டர் ஆஃப் ஃபினான்ஸில் இருப்பாங்க. ஸோ நிறைய ஸ்கோப் இருக்கு. ஸோ அது கம்பெனியில் போய் வேலை செய்யலாம். ஆர் ப்ராக்டிஸ் கிளினிக் மாதிரி. அதே இது கிளினிக்னு சொல்ல மாட்டாங்க, ப்ராக்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. சிஎம்ஏல CMA ப்ராக்டிஸ் பண்ணலான்னு சொல்லுவாங்க. தேர்டு வந்து நீங்கள் வந்து ஒரு டீச்சராக இருக்கலாம். ஏன்னா இது ஈக்குவலண்ட் பிஜி டிகிரி. டாக்டரேட் பண்ணணும்னா நீங்கள் டாக்டரேட் பண்ணலாம் அது முடிச்சோடனே. ஃபோர்த், உங்களுக்கு பிஸ்னஸ் வேற ஏதாவது ஒரு ஃபினான்ஸ் கற்றுக்கிட்டீங்க, அதனால ஒரு பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னா உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம்.
CMA professional விரும்புகிறவர்கள் என்ன ஸ்கில் செட்ஸ் வளர்த்துக்கணும்?
One, they should be good at numbers. கொஞ்சம் நம்பர்ஸ்லையும், ஏன்னா நீங்கள் காஸ்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு அட்வைசரி ரோலில் இருப்பீங்க அண்ட் ஒரு நிறைய கற்றுப்பீங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து நம்பர்ஸில் நல்லா இருக்கணும், ரைட்? ஸோ நம்பர்ஸ் நீங்கள் ஒரு அலர்ட் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு ஒரு அந்த நம்பர் கிரன்ச்சிங் கான்செப்ட்னு சொல்லுவாங்க, அது நல்லா இருக்கணும், ரைட்? செகண்ட் வந்து ஒரு ஆஸ் யூஷுவல் சார், எல்லா ப்ரொஃபஷனலும் டெடிகேஷன் இருக்கும், ரைட்? Dedication, dedication, dedication. ஏன்னா கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் இந்த கோர்சஸ்லாம் பண்ண முடியும். அண்ட் தேர்ட் வந்து சாஃப்ட் ஸ்கில்ஸ், நம்ம எப்படி பேச திறமை, அதெல்லாம் கற்றுக்கிட்டிங்கன்னா ஒரு குட் கரியர் பாத்து வந்து உங்களுக்கு இது ஸ்டார்ட் ஆகும். CMA முடிச்சுட்டு நிறைய பேர் கேட்பாங்க, ஓகே இது முடிச்சுட்டு என்ன ஸ்டார்டிங் சம்பளம், ரைட்? இப்போ ஸ்டார்டிங் சம்பளம் பார்த்தீங்கன்னா சார், இந்த மூணு கோர்சஸையும் லெவலையும் முடிச்சுட்டு எக்ஸ்பீரியன்ஸ் வந்தீங்கன்னா உங்களுக்கு 50,000 to 60,000. Sometimes இன்ஸ்டியூட்டே ஆவரேஜ் பிளேஸ்மெண்ட் வந்து 1 லேக்லாம் ஒரு மாதத்துக்கு கொடுப்பாங்க. ஸோ நல்ல ஸ்கோப் இருக்குது. ஸ்டார்டிங் வந்து இது கோடிலையும் சம்பாதிக்கலாம். நிறைய CMA எனக்கு தெரியும், என் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேரை CMA பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து அவங்க லட்சத்தில் மாசத்துல சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. So that's a good scope on.
பெரும்பாலும் இந்த தேர்ட் குரூப் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. அதாவது ப்ரொஃபஷனல் கோர்ஸ்ன்னு தேர்ந்தெடுத்தால் கூட சிஏவா, சிஎம்ஏவா, சிஎஸ்ஆ அப்படிங்கிற ஒரு Confusions இருக்குது.
Correct.
அது என்ன பேசிஸில் அவங்க முடிவு எடுக்கணும்?
ஓகே, நான் வந்து டேக்ஸ் அண்ட் ஆடிட்ல இருக்கணும். நான் வந்து எனக்கு பிடிச்சது டேக்ஸ், எனக்கு பிடிச்சது ஆடிட், எனக்கு அதுதான் பிடிக்கும். அப்போ சிஏ எடுங்க. அவங்க அதுல தான். ஆனால் காஸ்ட் ஆடிட்னு இருக்கு ஒரு சப்செக்ஷன் ஆஃப் ஆடிட், அது வந்து CMA தான் கிங்க. நான் அட்வைசரியில் இருக்கணும், மேனேஜ்மெண்ட் அட்வைசரியில் இருக்கணும், அப்புறமா ஒரு சே காஸ்ட் அக்கௌண்டன்ட்ல இருக்கணும், அப்போ CMA எடுங்க. லால எனக்கு எக்ஸ்பர்ட் ஆகணும், அப்போ சிஎஸ் எடுங்க. இப்படி தான் சார் நான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவேன். அண்ட் ஒரு சே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா CMA வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு கம்பேரிட்டிவ்லி ஈஸியர் தென் சிஏன்னு சொல்லுவாங்க. கம்பேரிட்டிவ்லி ஈஸியர். ஆனால் இது கம்பேரிட்டிவ்லி ஈஸியர் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியாது. கம்பேரிட்டிவ் ஈஸினா CMA வந்து ஈஸியர் தென் சிஏன்னு சொல்லுவாங்க, அது தப்பு. சிஏ ஃபைனல் அந்த ஃபவுண்டேஷன் இன்டர் ஃபைனல் போய் முடிக்கிறது அதோட கம்பேர் பண்ணிங்கன்னா CMA slightly okay, கொஞ்சம் கம்பேரிட்டிவ்லி ஈஸியராக இருக்கும். இப்போ சிஏ ஃபவுண்டேஷனும் CMA final எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கும் இதுக்கும் கம்பேரிசனே இல்லை, ரொம்ப அதிகம், ரைட்? ஸோ அது வந்து நிறைய பேர் பேசுவாங்க இது கொஞ்சம் ஈஸின்னு. அப்படி அந்த மாதிரி ஈஸின்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு டிஃபிகல்ட்டி இருக்குது. பாஸ் பர்சன்டேஜ் எல்லாத்துக்கும் குறைச்சல் தான். ஏன்னா அப்போதான் ஒரு டிகிரினா ஒரு இது இருக்கும், ஒரு நீட் இருக்கும். இப்போ பிகாம் மாதிரி எல்லாமே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பாஸ் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நீட் அந்த குவாலிஃபிகேஷனோட ரெலவென்ஸ் வந்து ட்ராப் ஆயிரும். அதனால தான் அந்த பாஸ் பர்சன்டேஜ் எப்பவுமே எல்லா ப்ரொஃபஷனல் கோர்சஸ்க்கும் 5 to 10% தான் இருக்கும், அது மேலே இருக்காது.
அதனால் நிறைய பேர் ரிப்பீட்டடாக.
கரெக்ட். 100 பேர் எழுதுனாங்கன்னா 5 to 10 பேர் தான் கிளியர் ஆவாங்க இந்த கோர்சஸ்லாம். ஸோ எல்லா சிஏ படி CA, CS, CMA or international courses எடுத்தவங்க 5 to 10% மேலே பாஸ் ஆக மாட்டாங்க 100 பேர் ரெஜிஸ்டர் பண்ணாங்கன்னா. ஏன்னா அவ்வளோ டெடிக்கேஷன் வேணும். நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதான் சொல்லுவேன், நீங்கள் வந்து ஸ்டார்டிங் ஆவரேஜ் நீங்கள் 22 இயர்ஸில் வேலை செய்ய போகிறீங்க, ரைட்? 60 வரைக்கும் வேலை செய்ய போகிறீங்க. நீங்கள் அந்த 38 வருஷம் வேலை செய்யும் போது எப்படி வேலை செய்யணும்னு நீங்கள் கிங்காக இருக்கணும். நீங்கள் தான் டிசைட் பண்ணணும் நீங்கள் என்ன பண்ணணும்னு. இப்படி டிசைட் பண்ணுற கோர்சஸ் வந்து CMA, CS, CA இந்த ப்ரொஃபஷனல் கோர்சஸ் வந்து ஒரு இது காமர்ஸ் ஃபீல்டில் வந்து உங்களுக்கு அந்த இது எட்ஜ் கொடுக்கும், ரைட்? ஸோ அதுதான் சார். ஸோ 8 நம்ம வந்து 38 வயசுனா பசங்க வந்து அவ்வளோ வயசு கூட வாழல, right? So they'll get that exposure. அந்த இது 3 வருஷம், இந்த 4 வருஷம் இந்த கோர்ஸ் எடுக்கும் நார்மலி டு கம்ப்ளீட் பண்ண, ரைட்? 4 4 5 4.5 வருஷம் இருக்கும் ஆர்டிகல்ஷிப்லாம் நீங்கள் இன்க்ளூட் பண்ணீங்கன்னா. ஸோ அதை இந்த 4 வருஷம் பிடிச்சிங்கன்னா, இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த டிவிடெண்ட்டுன்னு சொல்லுவோம் பாருங்க, அது ரொம்ப அதிகமாக இருக்கும். That is
super, அருமையான தகவல்கள் சொன்னீங்க. குறிப்பாக CMA course அதனுடைய ஸ்கோப் பற்றியும் அதுக்கு தயாராவதற்கு ஆன தேவைகள் பற்றியும் உத்திகள் பற்றியும் சொன்னீங்க. இன்னொன்று, ப்ரொஃபஷனல் கோர்ஸ் ஒரு காமர்ஸ் ஸ்டூடெண்ட் தேர்ந்தெடுப்பது அவனுடைய வாழ்க்கையில் உச்சத்துக்கு எடுத்து சொல்லும். ஆரம்ப சேலரியே கூட மிக பொறுப்பாக தயாரிப்பவர்களுக்கு 1 லேக்லேருந்து ஆரம்பிக்கிற வாய்ப்பு இருக்குங்கிறதெல்லாம் சொன்னீங்க. இந்த தகவல்களை பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம் சார்.